அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டணத்தை அதிகரிக்கும் யோசனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் இன்று கையளிப்பு. பாராளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் இன்று. தரம் குறைந்த உரம் சந்தையில் காணப்படுகின்றதா என கண்டறிவதற்கான விசாரணைகள் ஆரம்பம். தூர பிரதேசங்களுக்கான பஸ் சேவைகள் தொடர்பில் வழங்கப்பட்டுள்ள சுற்று நிரூபத்தின் அறிவுறுத்தல்கள் பின்பற்றப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விசேட சோதனை. சிக்கன் குனியா காய்ச்சல் பரவும் வேகம் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு எச்சரிக்கை. பாகிஸ்தான் விவகாரத்தில் மூன்றாம் தரப்புக்கு இடமில்லை, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மின்கட்டணத்தை அதிகரிக்கும் யோசனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு இன்றைய தினம் கையளிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது. மின்சார கட்டணங்களை சுமார் இருபது வீதம் அதிகரிப்பதற்கான திட்டங்கள் இன்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது. இதற்கிடையில் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால மின்சார சபையின் பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். மின்சார சபையில் தலைவர் கலாநிதி திலக் சியம்பலாபிட்டிய விடுமுறை பெற்று வெளிநாடு சென்றுள்ளமையினால் இந்த நியமனம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாராளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் இன்று முற்பகல் இடம்பெறவுள்ளது. சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று முற்பகல் பாராளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் இடம்பெறவுள்ளது. பாராளுமன்ற கட்டிடத்தில் நடைபெறவுள்ள கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் அடுத்த வாரத்துக்கான பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரம் தயாரிக்கப்படவுள்ளது. பாராளுமன்றம் எதிர்வரும் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் கூடவுள்ளது. தரம் குறைந்த உரம் சந்தையில் காணப்படுகின்றதா என கண்டறிவதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய உர செயலகம் தெரிவிக்கின்றது. புலனறுவை பகுதியில் தரம் குறைந்த உரம் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டமையை அடுத்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய உர செயலகத்தின் பணிப்பாளர் சந்திர லொக்குஹேவகே குறிப்பிட்டார். மாவட்ட உதவி பணிப்பாளர்கள் ஊடாக இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. புலனறுவை ஸ்ரீபுர பகுதியில் உள்ள களஞ்சிய சாலையொன்றிலிருந்து ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தைந்து யூரியா உர மூட்டைகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டன. குறித்த உரத்தொகையின் மாதிரிகள் பரிசோதனைக்காக கொழும்புக்கு கொண்டுவரப்பட உள்ளதாகவும் தேசிய உர செயலகத்தின் பணிப்பாளர் சந்தன லொக்குஹேவகே குறிப்பிட்டார். குறித்த உர மோசடி தொடர்பில் பன்னிரண்டு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் தெஹியத்த கண்டிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தூர பிரதேசங்களுக்கான பஸ் சேவைகள் தொடர்பில் வழங்கப்பட்டுள்ள சுற்று நிரூபத்தின் அறிவுறுத்தல்கள் பின்பற்றப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது.
தூர பிரதேசங்களுக்கான பஸ் சேவைகளின் போது சில நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும் என முன்னதாக சுற்று நிருபம் ஒன்றினூடாக அறிவிக்கப்பட்டிருந்ததாக அதன் பிரதி பொது முகாமையாளர் D H R D Chandrasiri குறிப்பிட்டார். குறைந்தபட்சம் மூன்று வருட அனுபவம் உள்ள சாரதியை இதற்காக ஈடுபடுத்துதல், போக்குவரத்தில் ஈடுபடுத்துவதற்கு முன்னதாக பஸ்ஸின் நிலைமை தொடர்பில் பரிசோதித்து அறிக்கை பெற்றுக் கொள்ளுதல் மற்றும் அதற்கான பயண அட்டவணையை தயாரிப்பதற்கான முறைமை உள்ளிட்ட சில நிபந்தனைகள் அந்த சுற்று நிரூபத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தூர பிரதேசங்களுக்கான பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதற்கு முன்னதாக குறித்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும். குறித்த நிபந்தனைகள் உரிய முறையில் பின்பற்றப்படுகின்றனவா என்பது தொடர்பில் ஆராய்வதற்காக இலங்கை போக்குவரத்து சபையின் பனிரண்டு பிரதேச பொறியியலாளர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் D H R D Chandrasiri தெரிவித்தார். இதனிடையே அண்மையில் இடம்பெற்ற பஸ் விபத்து தொடர்பில் தற்போது சில குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. கடந்த பதினோராம் தேதி கொத்மலை ரம்போடை கரண்டியல்ல பகுதியில் பஸ் ஒன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர்.
சிக்குன்குன்யா காய்ச்சல் பரவும் வேகம் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு எச்சரித்துள்ளது.
மேல்மாகாணத்தில் உள்ள தெரிவு செய்யப்பட்ட வைத்தியசாலைகளில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் சிக்குன்குன்யா பரவல் குறித்து கண்காணிக்கப்படுவதாக அமைச்சின் தொற்று நோய் பிரிவு தெரிவிக்கின்றது. இந்த கண்காணிப்பின் மூலம் மாகாணத்தில் சிக்குன்குன்யா நோயாளர்கள் அதிகரித்துள்ளமை தெரியவந்துள்ளது. இதற்கிணங்க நாட்டின் அனைத்து மாகாணங்களிலும் சிக்குன்குன்யா நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தொற்று நோய் பிரிவு தெரிவிக்கின்றது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பத்தை மீன் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது தொடர்பான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. கலந்துரையாடலின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவதானம் ஸ்ரீதரன் இவ்வாறான கருத்தினை முன்வைத்திருந்தார்.
வன்னி பகுதிகளில் குரங்கு தொல்லை, இங்கே விட இப்போ சாவகச்சேரிக்கங்கால குரங்குன்ற பிரச்சனை. வாழை இலை இப்போ ஒரு புதிய நோய் வந்திருக்கு. அந்த வாய் வாழை இலையில வந்திருக்கிற நோய் வாழை உற்பத்தியை பாதிக்கும். வெற்றிலையில கூட ஒரு வெள்ளை பங்கஸ் மாதிரியான ஒரு நோய் ஒன்று விழுகுது. திராட்சை எங்கள்கிட்ட தோல்வியை கண்டிருக்கிறோம். திராட்சையினுடைய உற்பத்தி இப்போ எங்கள்கிட்ட இல்லை. வெங்காயம் வீழ்ச்சி விட்டு கொண்டு போகுது. நீங்க சொன்ன மாதிரி எங்கள்ட மிளகாய், மரவள்ளி மரவள்ளி இலைகள் முந்தின காலம் மாதிரி செழிப்பானதா இல்லை. அந்த இலையிலேயே தெரியுது அது இந்த உற்பத்தி, அதால கிழங்கு உற்பத்தி பாதிக்கப்படுது. பூச்சி ஒரு காரணமாக இருக்குது. இப்போ மரவள்ளி இலைகளை ஏற்றுமதி செய்யறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏனென்றால் சில நாடுகளில் மரவள்ளி இலைக்கு நல்ல கிராக்கி இருக்கு. மரவள்ளி இலையை கூட உற்பத்தி செய்து அனுப்ப முடியாமல் இருக்கு. அப்போ என்ன உற்பத்தியை செய்யலாம்னு பார்த்தால் ஏதோ ஒரு ஒரு தடங்கள் நடந்து கொண்டே இருக்கு. உடனடி தீர்வு வருதோ இல்லையோ, ஆனால் தீர்வு காண வேணும். இதை அப்படியே இழுபட விட இயலாது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்லையும் இதுக்கான அடிப்படை பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு தீர்மானங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில நீங்க சொல்ற விடயங்களை கருத்தில் கொண்டு செய்கிறோம்.
பாகிஸ்தான் விவகாரத்தில் மூன்றாம் தரப்புக்கு இடமில்லை, இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவிப்பு. காஷ்மீருக்கான விமான போக்குவரத்து மீண்டும் வழமைக்கு. மத்திய கிழக்கின் பாரிய செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகம் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் திறந்து வைப்பு. இவையுள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. பாகிஸ்தான் விவகாரத்தில் மூன்றாம் தரப்புக்கு இடமில்லை என இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் தொடர்புடையவர்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தகுந்த பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் பாகிஸ்தான் விவகாரத்தை பொறுத்தவரை இந்தியாவின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் கிடையாது எனவும் இது இருதரப்பு விவகாரம் எனவும் மூன்றாம் தரப்புக்கு இடமில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். நேற்று டெல்லியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். தீவிரவாதம் தொடர்பில் மாத்திரமே பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளதாக இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவுக்கு எதிராக சதிவேலைகளில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் பதுங்கியுள்ளதாகவும் அவர்களின் பட்டியலை பாகிஸ்தானிடம் வழங்கியுள்ளதாகவும் அந்த தீவிரவாதிகளை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தானில் செயற்படும் தீவிரவாத முகாம்களை மூட வேண்டும் எனவும் காஷ்மீரிலிருந்து பாகிஸ்தான் வெளியேற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னர் இந்தியா முழுவதும் பல பகுதிகளுக்கான ஏர் இந்தியா, இண்டிகோ விமான சேவைகள் நிறுத்தப்பட்டிருந்தன. மேலும் ஸ்ரீநகர் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு விமான நிலையங்களில் போக்குவரத்து சேவை முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போர் முடிவுக்கு வந்த நிலையில் காஷ்மீரில் நேற்று முதல் மீண்டும் விமான சேவைகள் ஆரம்பமாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்திய தலைநகர் புதுடில்லியிலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் நேற்று பகல் பன்னிரண்டு நாற்பத்தொன்பது மணியளவில் சென்றடைந்தது. இதன் மூலம் தங்களின் விமான சேவைகள் முழுவதும் வழமைக்கு கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு செல்வார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மத்திய கிழக்கின் பாரிய செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகம் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு நேற்று விஜயம் செய்தார். இதன்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி Sheikh Mohammed bin Zayed Al Nahyan ஆகியோருக்கிடையில் நடைபெற்ற சந்திப்பின் போது செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு இரு நாட்டு தலைவர்களிடையே ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. செயற்கை நுண்ணறிவில் இரு நாடுகளுக்கிடையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கு டொனால்டு ட்ரம்ப் மற்றும் Sheikh Mohammed bin Zayed Al Nahyan ஆகியோர் இதன்போது இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய அமெரிக்கா ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கிடையே செயற்கை நுண்ணறிவை ஊக்குவிப்பதற்கான கூட்டு செயற்றிட்ட கட்டமைப்பை நிறுவுவதற்கும் இரு நாடுகளுக்கிடையே இணக்கமட்டப்பட்டது. மேலும் ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதிய ஃபைவ் ஜி டபிள்யூ எனும் செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகத்தின் ஆரம்ப நிகழ்வில் இரு நாட்டு தலைவர்களும் பங்கேற்றனர். அமெரிக்காவுக்கு வெளியே அமைக்கப்பட்டுள்ள பாரிய செயற்கை நுண்ணறிவுக்கான பல்கலைக்கழகம் இதுவாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.